அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பரிசுத்த நாமத்தின் வல்லமையினால் நாங்கள் நித்திரையினின்று எழுந்து இந்த வியாழக்கிழமையின் காலையின் பொழுதை காண்பதற்கு எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தீர். அதற்காக ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் இந்த நாளுக்குரிய நல்ல பாதையில் நாங்கள் நடப்பதற்கு எங்களுக்கு நல்ல ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் கொடுக்க உம்முடைய பாதத்தில் ஆண்டவரே எங்களை அர்ப்பணம் செய்கிறோம். நீர் எங்களோடு பேசி எங்களுக்கு உம்முடைய வழியினை காண்பித்து அந்த வழியிலே நாங்கள் நடப்பதற்கு எங்களை தாழ்த்த வந்திருக்கிறோம். எங்களை ஏற்று பலப்படுத்தும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாம் இணைந்து தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த வியாழக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆவியானவர் இந்த நாளிலும் நாம் இன்றைக்குரிய பாதையை தெரிந்து கொள்வதற்கு அவர் கட்டளையிட்ட வேத பகுதி அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின ரோமாவிற்கு எழுதின நிருபத்திலே முதலாவது அதிகாரம், ரோமர் ஒன்றாவது அதிகாரத்தை நமக்கு ஆண்டவர் காட்டியுள்ளார். இந்த ஒன்றாவது அதிகாரத்தில் மொத்தம் முப்பத்தி இரண்டு வசனங்கள் இருக்கிறது. இந்த முப்பத்தி இரண்டு வசனங்களுமே ஆண்டவரை தெய்வமாக கொண்டு வாழ்கிற பிள்ளைகள் எப்படி சத்தியத்தின் பாதையில் நடக்க வேண்டும் என்பதையும், உலக மக்கள் ஆண்டவரை எந்த விதத்தில் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதையும், இந்த உலகத்தில் தேவனுக்குள் வாழ்ந்து வருகிற பிள்ளைகள் ஆண்டவரை பற்றி கொள்ளும்போது அவர்கள் எவைகளுக்கெல்லாம் விலகி இருக்க வேண்டும் என்பதையும் ஆண்டவர் நமக்கு இந்த அதிகாரம் முழுவதும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதில் விசேஷமாக பவுல் எழுதக்கூடிய ஒவ்வொரு புஸ்தகத்திலேயும் அவர் நமக்கு தகுந்த ஆலோசனைகளை தேவன் மூலமாய் நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறார். அவர் எண்ணிக்கையின் பேரில்தான் நமக்கு ஆண்டவர் கொடுக்கிறார். அதாவது கலாத்தியருக்கு எழுதின நிருபத்தை நாம் வாசிப்போம் என்றால் அங்கு ஐந்தாவது அதிகாரத்தில் அங்கு பதினேழு விதமான பலவீனங்கள், மாமிச பலவீனங்களை சொல்லுகிறார். பின்பு ஆவியின் கனிகளை எட்டு கனிகளை சொல்லுகிறார்.
மேலும் ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரத்தில் பத்தொன்பது விதமான குணங்களை உடைய மனிதர்கள் வாழ்கிறார்கள் என்று சொல்லுகிறார். இதை போல இன்றைக்கு ரோமருக்கு எழுதின நிருபத்தில் அவர் இருபத்தி மூன்று வகையான குணங்களையும் குண லட்சணங்களையும் உடைய பிள்ளைகள் வாழ்கிறார்கள் என்று சொல்லுகிறார். மனிதன் ஆண்டவரால் படைக்கப்பட்டதற்கு பின்பு அந்த மனிதருடைய நிலை முற்றிலுமாக மாற்றப்பட்டது. அவர் மனிதன் தனிமையாய் இருப்பது நல்லது அல்ல என்று எதிர்பார்த்து தான் படைத்த எல்லாவற்றுக்குமே ஜோடு உண்டு. ஆனால் மனிதன் மாத்திரம் ஜோடியாக படைக்கப்படவில்லை. அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவோம் என்று அறிந்து அவனுடைய சரீரத்தின் ஒரு அங்கத்தை எடுத்து அதை அவனுக்கு துணையாக மனுஷியாக மாற்றினார். ஆனால் அவர்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் என்றால், அவர்கள் இரண்டு உடல்களாக இருந்தாலும் அவர்கள் ஒரே அங்கமாக மாற்றப்பட வேண்டும். இது முதல் மனைவியானவள் கணவனுக்குள்ளும் கணவனானவள் மனைவிக்குள்ளும் இசைந்திருக்க வேண்டும், இருவரும் ஒரே மாமிசமாய் இருப்பார்கள் என்று சொல்லி இருக்கிறார். ஆனால் இந்த நிலை ஏதேன் தோட்டத்தில் தான் இருந்ததே தவிர அதற்கு பின்னடியார்களாகிய மக்களுக்கு மத்தியில் அந்த இணைப்பு இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்து இன்றைக்கு மிகுந்த மோசமான நிலையில் போய் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆணும் பெண்ணும் சுவாப அனுபவத்தின்படி ஆண்களையோ பெண்களையோ நடத்துவது இல்லை. இல்லற வாழ்க்கையில் கூட அப்படித்தான். ஒரு ஆண் இன்னொரு பெண்ணை தேடுகிறான், ஒரு பெண் இன்னொரு ஆணை தேடுகிறான். பவுல் சொல்லும்போது உங்களுக்குள் விபச்சாரம் பிரசித்தமாய் இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த லோகம் எந்த அளவுக்கு ஆண்டவருடைய படைப்பின் லட்சணங்களை மாற்றி இந்த உலகத்தின் ஈடுபாடுகளுக்கு தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிறது என்பதை நாம் உணர முடியும். அந்த அனுபவத்திலே அவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டிலிருந்து நாம் வாசிப்போம் என்றால், தேவன் தேவனை அறியும் அறிவை அவர்கள் பற்றி கொள்ள அவர்களுக்கு மனதில்லாதிருந்தபடியால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார்.
தேவனை அறியும் அறிவை அவர்கள் பெற்றுக்கொள்ளாதபடியால் தேவன் அவர்களை தகாத சிந்தைக்கு ஒப்பு கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர்கள் சகலவித அநியாயத்தினாலும் வேசித்தனத்தினாலும் துரோகத்தினாலும் பொருளாசையினாலும் குரோதத்தினாலும் நிறையப்பட்டு பொறாமையினாலும் கொலையினாலும் வாக்குவாதத்தினாலும் வஞ்சகத்தினாலும் வன்மத்தினாலும் நிறைந்தவர்களுமாயும், இதில் பத்து குணங்களை சொல்லி இருக்கிறார். புறம் கூறுதல் புறம் கூறுகிறவர்களாயும் அவதூறு பண்ணுகிறவர்களாயும் தேவ பகைஞருமாய் துரோகிதம் பண்ண பண்ணுகிறவர்களுமாய் அகந்தை உள்ளவர்களுமாயும் வீம்புக்காரருமாயும் பொல்லாதவைகளை யோசித்து பிணைக்கிறவர்களுமாயும் பெற்றோருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும் உணர்வு இல்லாதவர்களுமாயும் உடன்படிக்கையின் மீறுகிறவர்களாயும் சுவாப அன்பு இல்லாதவர்களுமாயும் இணங்காதவர்களாயும் இரக்கமில்லாதவர்களாயும் இருக்கிறார்கள். இதில் பதிமூணு வகமான குணங்கள், ஆக மொத்தம் இருபத்தி மூன்று வகமான குணலட்சணங்களை அவர்கள் மாமிசத்தில் பெற்றிருக்கிறார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்படிப்பட்டவர்களை செய்கிறவர்கள் மரணத்திற்கு பாத்திரராய் இருக்கிறார்கள் என்று தேவன் தீர்மானித்த நீதியான தீர்ப்பை அவர்கள் அறிந்திருந்தும் அவைகளை தாங்களே செய்கிறதும் அல்லாமல் அவைகளை செய்கிற மற்றவர்களிடத்திலும் பிரியப்படுகிறவர்களுமாய் இருக்கிறார்கள். இது என்ன குணம் என்றால், எல்லோரும் தவறு செய்கிறோம் என்று அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அறிந்ததற்கு பின்பும் அவர்கள் தேவன் அவர்களை கேடான தீர்ப்புக்கு ஒப்பு கொடுப்பார் என்பதை அறிந்திருந்தும் அவர்கள் மனப்பூர்வமாய் செய்கிறார்கள். அதை செய்கிறவர்களோடு கூட செய்யாதவர்களும் அவர்களோடு கூட சம்பந்தப்பட்டு இருக்கிறார்கள், இணக்கமுள்ளவர்களாய் இருக்கிறார்கள். நம்முடைய தமிழிலே ஒரு பழமொழி ஒன்று, பன்றியோடு சேர்ந்த கன்றும் மலம் தின்னும் என்று சொல்லுகிறார்கள். அது இந்த உணர்வுகளை, இந்த குணலட்சணங்களை பெற்றிருக்கிற பிள்ளைகளோடு நமக்கும் பங்கு உண்டு. நாம் அவர்களிடத்தில் நண்பர்களாக பழகி கொண்டிருக்கிறோம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது உண்மையா என்றால் நாம் எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட நண்பர்கள் நமக்கு ஏராளமாய் உண்டு என்பதை நாம் அறிவோம். அன்பு பிள்ளைகளே, அவர்கள் தங்களுக்கு வரக்கூடிய ஆக்கினை தீர்ப்பு என்ன என்று அறிந்திருந்தும் அவர்கள் இந்த தவற்றினை செய்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். எனவே ஆண்டவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்டவர்களுடைய ஜீவிதத்திலே நீங்கள் அவர்களோடு கூட சேர வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ரோமரின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் அங்கு நான்காவது வசனத்தை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உபத்திரவங்களிலேயும் நாம் மேன்மை பாராட்டுகிறோம், மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களிலும் ஊற்றப்பட்டதாய் இருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களாய் காணப்பட்டால் நாம் இந்த உணர்வுகள் நமக்கு ஊற்றப்பட்டு நாம் அறிந்திருக்கிற ஒரு குணத்தை நமக்கு கொடுத்தபடியால் இது நம்மை எந்த நிலையிலும் நம்மை அசுசிப்படுத்தாது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளே, ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்தார் என்பதினாலே தேவன் நம்மீது வைத்த அன்பை விளங்க பண்ணி இருக்கிறார். நாம் ஒரு கால் ஒரு காலம் கிறிஸ்துவை அறியாத காலங்களில் பாவம் செய்தவர்களாய் இருந்தோம். அறியாமையுள்ள காலங்களில் தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள மனுஷருக்கும் கட்டளையிடுகிறார். இந்த அனுபவம் நம்மில் இருக்கின்றபடியால் தேவன் நம் மீது கிருபை காண்பிக்கிறார் என்று இங்கு வேதம் நமக்கு சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, இதை வைத்துதான் எல்லா புஸ்தகங்களிலும் மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. மனம் திரும்புங்கள். அன்பு பிள்ளைகளை, இந்த மனம் திரும்புங்கள் என்கின்ற வார்த்தையை கேட்பதற்கு எத்தனை பேர் விருப்பப்படுகிறோம்? மனம் திரும்புங்கள் என்று சொன்னாலே வெறும் மனம் திரும்புங்கள் என்று சொல்வதனால் அல்ல, ஆலோசனை சொல்லிவிட்டு பின்பு மனம் திரும்புங்கள் என்று சொல்லுகிற அனுபவம் தான் வேதாகமத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆனால் அந்த ஆலோசனைகளை கேட்பதற்கு நம்மில் எத்தனை பேர் ஆயத்தமாய் இருக்கிறோம்? மனம் திரும்பினால் நாம் ரட்சிப்பின் பாதையில், ரட்சிப்பின் கூடாரத்திற்குள் நாம் நுழைந்து விடுவோம். மனம் திரும்பவில்லை என்றால் அந்த ரட்சிப்பின் கூடாரம், நமக்கென்று ஆயத்தப்பட்டிருந்த அந்த ரட்சிப்பின் கூடாரம் வேறு யாரு கைக்காவது போய்விடும். நமக்கென்று ஆயத்தப்படுத்தப்பட்ட அந்த இடம் வேறு யாருக்காவது ஆண்டவர் தமக்கு சித்தமானவர்களே அவர் அந்த இடத்தில் வைப்பார். வாக்குத்தத்தத்தின்படி பிறந்த நாம் அன்பு பிள்ளைகளே, நாம் அந்த ரட்சிப்பை இழந்து விடக்கூடாது. ஏனென்றால் ஆண்டவர் உங்களையும் என்னையும் நாம் பிறப்பதற்கு முன்பே அறிந்திருக்கிறார். நம் கருவை ஆண்டவர் கண்டிருக்கிறார். நம்முடைய நாவில் சொல் பிறவாததற்கு முன் அதையெல்லாம் அறிந்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய பெயர் கூட இருக்கிறவன் எவன் தோன்றும் முன்னே பெயரிடப்பட்டிருக்கிறான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் இந்த குணலட்சணங்களை விட்டு திரும்பி உலகத்தாருக்கு ஒப்பாக நாம் செல்லாமல் விண்ணுக்கு செல்லுகிற பிள்ளைகளோடு நாம் ஒப்புரவாக்கி அந்த பாதையில், நீதியின் பாதையில் நாம் நடந்தால் நீதியின் பாதையில் நமக்கு இடரல் இல்லை. என்றைக்கும் வெளிச்சம் வெளிச்சம்தான், அந்த பாதையில் இருள் இல்லை. ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கும். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் இந்த உணர்வுகளை பற்றி நாம் எந்த அளவுக்கு தேவன் விதித்த வாக்குகளுக்கு நாம் ஒப்பனையாக நடக்க வேண்டும் என்பதை என்றைக்கு தீர்மானிக்கிறோமோ அன்றைக்கு ஆண்டவர் சீக்கிரமாய் வந்து விடுவார். அவருடைய வருகை அறியாது என்று சொல்லக்கூடிய அந்த காலத்தை நீங்களும் நானும் தான் நிறைவேற்ற வேண்டும். நாம் ஒன்றாக ஒன்று கூடி எல்லோரும் ஒருமனப்பட்டு ஜெபத்திலே ஆதி அப்போஸ்தலர்கள் எப்படி தரித்திருந்தார்களோ அதை போல நாமும் ஒருமனப்பட்டு தேவ சமூகத்தில் ஜெபிப்போம் என்றால் ஆண்டவர் வரக்கூடிய நாளை நமக்கு நிச்சயமாக காண்பிப்பார். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்று சொன்னவர் இன்னும் வராமல் போவதற்கு என்ன காரணம் என்றால் நீங்களும் நானும் மனம் திரும்பவில்லை என்று வேதம் சொல்லுகிறது. நல்லவைகளை பெற்றுக்கொள்வதற்கு சற்று காலதாமதம் அதிகமாய்த்தான் கிடைக்கும். நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்றால் சற்று சிரமம்தான். அதிகப்படியான நாம் சரீர உழைப்பினை காண்பிக்க வேண்டும். கெட்ட பெயர் வாங்க வேண்டும் என்றால் ஒரு நிமிடம். யாராவது ஒருவனை திட்டினால், கோபமுகம் காட்டினால் அப்பொழுதே நம்முடைய குணம் என்னவென்று அங்கு தெரிந்துவிடும். எனவே எந்த நிலையிலும் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் கேட்பதற்கு தீவிரமாயும் பேசுவதற்கு பொறுமையமாயும் கோபப்படுவதற்கு தாமதமாயும் இருங்கள் என்று யாக்கோபு ஒன்று பத்தொன்பதில் சொல்லப்பட்டது போல அந்த வார்த்தைகளை கேட்பதற்கு இப்பொழுது ஆண்டவர் சொன்ன அந்த இருபத்தி மூன்று வழிகளிலே நாம் நில்லாமல் ஆண்டவர் கற்பித்த அந்த சத்திய வாக்குகளுக்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய அடிச்சுவடுகளை மேல் அடியெடுத்து வைத்து நம்முடைய பாதையை நாம் செவ்வைப்படுத்தி காண்பிப்போம் என்றால் நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த நித்திய பங்கு நமக்கு நிச்சயமாக உண்டு என்பதை ஆண்டவர் சொல்லுகிறார்.
கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தைகளின்படி நாம் நடக்க கர்த்தர் நமக்கு கொடுத்த காலங்களில் இந்த மாமிச பலவீனங்களிலிருந்து நம்மை விடுதலையாக்கி கொண்டு தேவன் விதித்த நியமங்களின்படி நாம் நடந்து, எப்படி ஆபிரகாம் தேவனுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய நியமங்களிலும் நல் ஒழுக்கங்களிலும் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதில் எப்படி உண்மையாக இருந்தாரோ அதே போல நாமும் தேவனுடைய வார்த்தைகளை கைக்கொள்வதற்கு உண்மையாயிருந்து தேவன் நமக்கென்று நியமித்த அந்த ராஜ்யத்திலே நாம் சேர்வதற்கு நம்ம ஒப்புக் கொடுப்போம், ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் உம்முடைய கிருபை இருந்து அந்த கிருபையின் வார்த்தைகளை நாங்கள் கேட்டு அதன்படி நடப்பதற்கான பலத்தை எங்களுக்கு தாரும். ஆண்டவர், இன்றைக்கு உலகம் உம்மை அறியாமல் ஆண்டவரே மிகுந்த பாதாளத்தில் பாவத்தில் சென்று கொண்டு இருப்பதை நாங்கள் உணர்கிறோம். அந்த பாதாளத்தை விட்டு அவர்களை நீர் மீட்டெடுக்க அவர்களுக்காக நாங்கள் வேண்டுகிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் யாராவது அப்படிப்பட்ட அறியாமையில் இருப்பவர்கள் என்றால் அவர்களையும் கர்த்தர் உம்முடைய சத்திய வார்த்தைகளில் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தை கொடுத்து உம்மீது அன்பு வைத்து உம்மை பின்பற்றி நடக்கிற பின்னடியார்களாக அவர்களை ஏற்றுக்கொள்ளும். மாமிசத்தின் பலவீனங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு யாரிடத்திலாவது இருக்கும் என்றால் அவர்கள் அந்த பலவீனத்தில் விடுதலையாக்கப்பட்ட பிள்ளைகளாய் அவர்களை வெளிநடத்தி கொண்டு வாரும். ஆண்டவரே, அன்றைக்கு நீர் சொன்னீரே, அவளுக்கு நேரிடும் பாவங்களில் உடம்படாதபடி அந்த வாதைகளை நீங்கள் அகப்படாமல் இரும்படிக்கு அவளை விட்டு வெளியே வாருங்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷம் பதினெட்டு நாளில் சொல்லி இருக்கிறீரே. அந்த வார்த்தையின்படி நாங்கள் நடக்க எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அந்த ஆசீர்வாதத்தின் பலனை தந்து காத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் நம்முடைய ஆவிக்குரிய நடக்கைக்கு ஒரு மிகுந்த ஆறுதலாக எச்சரிப்பாக இருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். நீங்கள் இந்த வார்த்தையின்படி நடக்க உங்களை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் நம்மை ஏற்றுக்கொள்வாராக. மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் ஜி கே ராபர்ட். ஆமென்.